ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, என் நெஞ்சம் நிறைந்த அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போறோம். முக்கியமான தகவல் என்னுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். வரக்கூடிய மார்ச் மாதம் மூணாம் தேதி பூரண சந்திர கிரகணம் நடைபெறப் போகிறது. சந்திர கிரகணம், பூரண சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு வந்தாலே, கிரகணம் வந்தாலே அதனால் பல்வேறு விதமான மாற்றங்கள் மனித வாழ்க்கையில உலக நடப்புகள்ல ஏற்படும் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இந்த கிரகணம் வரக்கூடிய மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மதியம் மூன்று மணி இருபது நிமிடத்திற்கு ஆரம்பித்து இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை நடைபெறப் போகிறது. இந்த கிரகண நேரம் இறைவனை வழிபடக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம். இந்த கிரகணத்தினால என்ன லாபம்? நல்ல செய்தியை சொல்லணும் இல்லையா? கிரகணத்தினால என்ன லாபம்னா, பணக்காரர்களுக்கு நல்ல கொழுத்த பணக்காரர்கள் இருக்கிறார்கள் பாருங்க, இவங்களுக்கு தன நாசம் இருக்கும். ஆனால் ஏழைகளுக்கு நல்ல பண வரவு இருக்கும், நல்ல சுபிட்சம் இருக்கும். அதுதான் இந்த கிரகணம் சொல்கிறது. அது மாதிரி பால் உற்பத்தி நம்ம நாட்டில் அதிகரிக்கும். அது நம்ம ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. உங்க நம்ம ராசியில ஒவ்வொன்றா இப்ப சொல்லிட்டு வரப்போறேன். இரவு எட்டு மணிக்கு குளிக்க போயிடணும். குளிச்சுட்டு அந்த கிரகணத்தை சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணத்தினாலே நம்ம நாட்டில் அரசு மக்களுக்கு பல நன்மைகளை செய்யும் நலத்திட்டங்களை கொண்டு வரும். இந்த கிரகணத்துடைய அமைப்பு அப்படி இருக்கிறது. அதற்கு பின்னாலே அரசு பல நலத்திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வரும். இதுல என்னன்னா, புதிய வகை வைரஸ் நோய் ஒன்று உலகத்துல பரவும்னு இருக்கு. அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கிரகணத்திற்குரிய பரிகார மந்திரத்தையும் நான் சொல்லுவேன். நம்ம ராசிப்படி என்ன மந்திரம் எல்லாம் சொல்ல போறேன், கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல பலனை பெறுங்கள். என் அன்பான dhanusu rasi நேயர்களே, dhanusu rasi நேயர்கள் இந்த சந்திர கிரகணத்தை நல்லா பயன்படுத்திக்கிடுவாங்க. dhanusu ராசிக்காரங்க எப்பவுமே எப்படிப்பட்டவங்கன்னு கேட்டீங்கன்னா, சுய ஒழுக்கம் உடையவங்க. தன்மானம் தாங்க எனக்கு முக்கியம் வாழ்க்கையில. காசு பணம் துட்டெல்லாம் அப்புறம், தன்மானம் முக்கியங்க அப்படின்னு சொல்றவங்க தானே நீங்க. அந்த நல்ல குணத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்தான், பிறருக்கு உதவக்கூடிய குணத்தையும் கொடுத்தான். ஏன் உதவுறீங்க அப்படின்னு பாருங்களேன். நீங்க தர்மஸ்தானம், காலபுருஷ தத்துவத்துடைய தர்மஸ்தானத்துல பிறந்தவங்க நீங்க. அந்த தர்மஸ்தானத்துக்கு பேரு dhanusu. அந்த தனுசுல பிறந்தவங்க நீங்க. நீங்க கிரகண தர்ப்பணத்தை கரெக்டா கொடுக்கணும், கிரகண சாந்தியை கரெக்டா பண்ணிக்கிடணும், கிரகண நேரத்துல கரெக்டா மந்திரத்தை சொல்லணும்.
சொல்லிட்டீங்கன்னா பெரிய வெற்றி தான் உங்களுக்கு வாழ்க்கையில. தனுசு ராசிக்காரங்களுக்கு மூணு நட்சத்திரம் தனுசு ராசியில இருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம் மூணுமே பாருங்க கர்ம நட்சத்திரம்னு பேரு. போன ஜென்மாவில பண்ணின ஒரு கர்மா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்க நம்ம வாழ்க்கையில. அந்த கர்மா தாங்க விடாது துரத்துது. சரியா பிசினஸ் அமைய விட மாட்டேங்குது, சரியா வேலையை கொடுக்க மாட்டேங்குது, குடும்பத்துல கல்யாண விஷயம் கூடி வர மாட்டேங்குது. அது உங்களுக்கு பார்த்தாலும் சரி, உங்க பிள்ளைகளுக்கு பார்த்தாலும் சரி, திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, கூடி வர மாட்டேங்குது. கர்மா ஆட்டி படைக்குது. ஏன்னா மூணு நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரம். மூலம், பூராடம், உத்திராடம் மூணு நட்சத்திரமே கர்ம நட்சத்திரம். மொத்தம் பதினாலு நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் உண்டுங்க. அதுல தனுசு ராசியில மட்டுமே மூணு நட்சத்திரம் இருக்கு. இதுல கிரகணம் பிடிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒன்னான பூராட நட்சத்திரமும் உங்க ராசியில இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தனுசு ராசியில பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிரகணம் பிடிக்குது. மூணு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுமே இந்த கிரகண நேரத்தை நல்லா பயன்படுத்திக்கிடணும். சில பேர் கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தடவை குளிச்சிருவாங்க. கிரகணம் நடக்கிற போது ஒரு நல்ல விரிப்பை விரிச்சுக்கிட்டு அது மேல உட்கார்ந்து, சுத்தமான விரிப்பு, இல்லை ஒரு பாய், வீட்டில் தியானம் செய்யக்கூடிய, யோகாசனம் செய்யக்கூடியது, தியானம் செய்யக்கூடியது தனியாக ஏதாவது ஒரு பாய் மாதிரி வச்சிருக்கீங்களா, அதில் உட்காந்துக்கிடலாம். சுத்தமான விரிப்பு. அந்த விரிப்புல உட்கார்ந்துக்கிட்டு கடவுள் நாமாவை சொல்லிக்கொண்டே இருக்கணும். தனுசு ராசியில பிறந்தாச்சுன்னா ஓம் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிடணும். தனுசு ராசியில பிறந்தவங்க கிரகண நேரத்துல ஓம் ஆஞ்சநேயா போற்றி, ஓம் ஆஞ்சநேயா போற்றி இந்த மந்திரத்தை திரும்ப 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 சொல்லணும். நூறா சொல்லுங்க, ஆயிரமா சொல்லுங்க, லட்சமா சொல்லுங்க, எவ்வளவு வேணா சொல்லுங்க. சின்ன மந்திரம் பெரிய பலன். சின்ன கல்லு பெத்த லாபம் நாங்க பாருங்க, அந்த மாதிரி சின்ன மந்திரம் பெரிய லாபம். அப்படி தனுசு ராசியில பிறந்தவங்க கிரகண நேரத்துல ஆஞ்சநேயர் மந்திரத்தை எந்த அளவுக்கு சொல்றீங்களோ பெரிய வெற்றி வரும். தனுசு ராசிக்கு பிறந்தவங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்துல கிரகணம் நடக்குது. முக்கியமா அப்பாவுடைய உடல் நலத்துல கவனம் செலுத்தணும். இன்னொரு பக்கம் பாருங்க, வெளிநாடு யோகம், இதற்காகத்தானே ஆசைப்பட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். நீங்க ஆசைப்படக்கூடிய வெளிநாடு யோகம் கைகூடி வருங்க. வெளிநாட்டுல ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, டாக்ஸ் ப்ராப்ளம் ஆகி போச்சு, இல்ல பொருள் தரம் இல்லைன்னு வாங்க மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு கோளாறு, வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் உங்களுக்கு பாதிப்பு அப்படின்னா இனி சரியாயிரும். எப்ப சரியாகும்? தானா சரியாயிருமானா எதுவும் தானாலாம் சரியாகாது. எப்படி சரியாகும்னா அந்த கிரகண நேரத்துல நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் அது ரொம்ப முக்கியம். அந்த மந்திரத்தை நீங்க திரும்ப சொல்ல சொல்ல உங்களுக்கு நல்லது. கிரகணம் முடிஞ்ச உடனே ஒரு தடவை குளிக்கணும், கோயிலுக்கு போகணும்.
அப்படி நீங்க வழிபாடு செய்யணும், கிரகண சாந்தி செய்யணும், அது ரொம்ப முக்கியம். தனுசு ராசிக்காரங்க புரிஞ்சுக்கிடுங்க. அப்படி நீங்க எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சியில் இருந்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும். சார் நான் ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் தனுசு ராசிக்காரங்க நினைக்கிறீங்கல்ல, இந்த கிரகண காலத்துக்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய யோகம் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல லாபம் வரும். இனி தொடங்காதவங்க, இது வரைக்கும் நீங்க தொடங்கலை, ஆன்லைன் பிஸ்னஸ் தொடங்கலை, இனி தொடங்கலாம், பெரிய வெற்றி வரும். தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அஞ்சாம் இடத்து அதிபதி செவ்வாய் யோகத்தை செய்வாரு. எப்பவுமே என்ன பண்ணணும்னா முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடணும், ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வழிபடணும். தனுசு ராசிக்காரங்க வீட்டுல ஒரு கல்யாணம் நடக்கல வச்சுக்கிடுங்க, அவங்க என்ன பண்ணணும், பாலவ கரணம்னு ஒரு கரணம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த கரணத்துல நின்ன கோலத்துல இருப்பார் பாருங்க ஆஞ்சநேயர், உட்கார்ந்த கோலம் இல்லை, நின்ன கோலத்துல இருக்கிற ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல போய் கும்பிடணும், ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். பாலவ கரணத்துல நின்ன கோலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் பார்த்து அர்ச்சனை பண்ணினா தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட திருமண தடை இருந்தாலும் சரி கல்யாணம் கைகூடிடும், செய்து பாருங்க. ஆனா இந்த கிரகண நேரத்துல நிறைய மந்திரம் சொல்லுங்க. கிரகண நேரம் இதுக்கு கிரகண யோகத்தினால ஆன்லைன் பிஸ்னஸ் உங்களுக்கு வளரப்போகுது. கொஞ்சம் ஹெல்த்தில் மட்டும் ப்ராப்ளம் இருக்கும், தாய்க்கு உடல்நல பிரச்சனை இருக்கும், கட்டிய வீட்டுல குறை இருக்கும், இதெல்லாம் நிவர்த்தி பண்ணுங்க. பெரிய வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல யாரை வழிபாடு செய்யணும்னா மந்திரத்தை சொல்லிட்டேன், கோயில் இருக்கு பாருங்க. நீங்க யாரை வழிபாடு செய்யணும், நாமக்கல் ஆஞ்சநேயரை கிரகணம் முடிந்த பிறகு சில நாட்கள்லேயே நாமக்கல் ஆஞ்சநேயரை சென்று வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரிய வெற்றிகள் தேடி வரும். வாழ்த்துக்கள். அந்த வகையில வரக்கூடிய மார்ச் மாதம் மூன்றாம் தேதி பூரண சந்திர கிரகம் நடைபெறப் போகிறது. அன்றைக்கு பௌர்ணமி, பூரம் நட்சத்திரம், சிம்மராசி பூரம் நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே கடக லக்கணத்திலே கேது கிரகஸ்தம்னு பேர். உங்களுக்கு தெரியும், சிம்ம ராசியிலே இப்போ வந்து கேது பகவான் இருந்து கொண்டிருக்கிறார். அங்கதான் பூரம் நட்சத்திரமும் இருக்கிறது. கிரகணம் நடைபெறக்கூடிய இடம் அதுதான். அப்படி கேது கிரகஸ்தம்னு பேரு, கேதுவினால் ஏற்படக்கூடிய கிரகணம் அப்படின்னு அர்த்தம். இந்த கிரகணத்தினாலே சூறாவளி காற்று ஏற்படும் பிற்காலத்துல அப்படின்னு இருக்கு. கிரகணத்தினாலே ஏற்படக்கூடிய நல்ல விளைவுகளில் ஒன்று நல்ல மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நம்ம ஊர்ல விவசாயம் மூன்று போகம் விவசாயம் நடைபெறக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் வரும்னு இருக்கு. அது மாதிரி திருடர்கள், வெளிமாநிலத்து திருடர்கள், அந்த திருடர்களை கண்டுபிடித்து நம்ம நம்ம ஊர்ல கொள்ளையடித்து வெளி மாநிலங்களுக்கு தப்பக்கூடிய திருடர்களை கண்டுபிடித்து அரசாங்கம் தண்டிக்கும் அப்படின்னு இருக்கு. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயமா இருக்கு. இந்த கிரகண நேரத்துல பாதிப்பு நமக்கு வரக்கூடாது. இந்த நேரத்துல பிரெக்னண்டா இருக்கக்கூடிய லேடிஸ் இருந்தாங்கன்னா சந்திரனை பார்க்கக்கூடாது, பிரெக்னன்சிக்கு பாதிப்பு வரும்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டு ஜன்னலெல்லாம் கூட அடைச்சு வச்சு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க பழைய காலத்துல. அதே மாதிரி இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாலேயே நம்ம சாப்பிட்றணும், காலையிலேயே சாப்பிட்ருக்கணும். கிரகண நேரத்தில் வயிற்றுல சாப்பாடு எதுவும் இருக்கக்கூடாது. இது நோயுற்றவர்கள் முடியாதவர்கள் விஷயத்தை அப்படி எடுத்துக்க கூடாது. பொதுவாக கிரகண நேரத்தில் வயிறு காலியா இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறதுன்னு சொல்ற அந்த நட்சத்திரத்துக்காரர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூரம், பரணி, பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, மகம், உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கிரகணம் பிடிக்கிறது. இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் ரொம்ப கவனமா இருந்து இந்த கிரகண விதிமுறைகளை கடைபிடிக்கணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கும் கிரகண சாந்தி அவர்களும் செய்து கொள்ள வேண்டும். இந்த கிரகணம் வருவதனாலே பொதுவாக உலகளவில் என்ன கேட்டீங்கன்னா வடக்கே நிறைய மழை பெய்யும், காடுகளில் நிறைய மழை பெய்யும் அப்படின்னு இருக்கு. நிறைய நில அதிர்வுகள் கிரகணத்திற்கு பிறகு இந்த பூமியில ஏற்படும். நல்ல தானிய விருத்தி இருக்கும். இந்த கிரகண நேரத்துல உபாசனை இருக்கக்கூடியவர்கள், ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நீங்க கும்பிடுறீங்க அப்படின்னா தெய்வ மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். வழக்கமா நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னால், ஒரு மந்திரத்தை சொன்னால் ஒரு பலன் தான் என்று சொன்னால் இப்போ நூறு மடங்கு பலன் கிடைக்கும். அதுதான் விசேஷம். கிரகண நேரத்தை வந்து தெய்வ உபாசனை பண்றவங்க விட மாட்டாங்க. எந்த தெய்வத்தை உபாசனை பண்றாங்களோ அந்த தெய்வத்துடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து நம்ம தெய்வத்தை உபாசனை பண்ணலை, நம்ம சாதாரண மனிதர்களா இருக்கோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பிடித்த தெய்வத்துடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த கிரகண சாந்திக்குன்னு ஏதாவது மந்திரம் உண்டானா அந்த மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. இயன்றவர்கள் அதையும் சொல்லலாம். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்த உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. நான் திருப்பி சொல்றேன். இந்திரோ அனலோ யமோ ரிஷோ வருணோ வாயு ரேவச்ச குபேர ஈஷோக் நந்து இந்து உபராக உத்தவ்யதாம் மம ரீரி என்று அந்த மந்திரம் வருகிறது. அந்த மந்திரத்தை சொல்லலாம். சார், இவ்வளவு பெரிய மந்திரத்தெல்லாம் நாங்கள் எப்படி சார் சொல்றது அப்படின்னா சிம்பிளான வழிமுறை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்க வந்து ஒரு நூத்தி எட்டு முறை ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். இது சிம்பிளா சொல்லிட முடியும் இல்லையா? ஓம் சந்திராய நமக, ஓம் கேதுவே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க வந்து கிரகணம் முடிந்த பிறகு சொல்வதும் கூட ரொம்ப விசேஷம். சரிங்களா? அப்படி கிரகணம் முடிந்த உடனே குளிக்கணும். இந்த பௌர்ணமி சிரார்த்தம் கொடுப்பாங்க, திதி கொடுப்பாங்க, அவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். பௌர்ணமி திதி கொடுக்கக்கூடியவர்கள் மறுநாள் திதி கொடுக்கணும். அப்ப இந்த நிகழ்ச்சியில இந்த சந்திர கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போறதுன்னு நான் சொல்லிட்டேன். நேயர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களையும் சரியா செய்யுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். சார், எங்களால் நேரம் வர முடியல சார், சென்னைக்கு நேரம் வந்து உங்களை பார்க்க முடியல, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறவங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எங்களுடைய செல்ஃபோன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும். அந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸே உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில் சொல்லுவாங்க. என் அன்பிற்குரிய நேயர்களே, இந்த சந்திர கிரகணத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.